வாங்கிட்டு சிகிச்சை அளிக்கிறோம் என்பது சார்ந்தது அல்ல உயிரோட விலை. ஒரு உயிர் என்பது ஒரு விலை என்பது மகத்தானது. அது வந்து ஒரு பொறுப்புணர்வோடு நாம் அதை நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். நானுமே ஒரு மகப்பேறு மருத்துவர். ஒரு சில நேரங்களில் எதிர்பாராத விதமாக சில இறப்புகளை நம்ம வந்து சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஏன் மருத்துவர்களே வந்து இறக்குறாங்க, எல்லாருமே அப்படியே இது பண்ண கிடையாது. இறப்பு என்பது வந்து கிடையவே கிடையாது, இறந்ததே வந்து தவறு அப்படின்னு நம்ம சொல்ல வரல. ஆனா ஒரு நோயாளியை அணுகும் பொழுது இதுதான் இவருடைய நோய், இதுதான் இவருக்கான சிகிச்சை, இந்த சிகிச்சைக்கு இந்த மாதிரியான மயக்க மருந்து தேவைப்படுகிறது, அந்த மயக்க மருந்துக்கு இந்த நிபுணருக்கு இந்த மாதிரியான நிபுணத்துவம் தேவைப்படுகிறது, இந்த மாதிரியான உயர் சிறப்பு கருவிகள் தேவைப்படுகின்றன, இந்த மாதிரியான ஒபீஸ் பேஷண்ட்டுக்கு படுக்க வைக்கிறதுக்கு நல்ல பெரிய பெட், அகலமான பெட்டு தேவை, அதுக்கு ட்ராலி முதற்கொண்டு எல்லாமே தேவைப்படுது. இப்போ 50 கிலோ ஒரு ஆளை தூக்கிறதுக்கும் 156 கிலோ ஆளை தூக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. படுக்க வச்சு ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்குது. ஒவ்வொன்றுமே அதற்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ற அடிப்படை கட்டமைப்பு இருந்திருக்க வேண்டும். ஸோ அதே போல ஐசியூ என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்டென்சிவ் யூனிட்ல 3 ஷிஃப்ட்ல டாக்டர்ஸ் இருப்பாங்க. காலையில ஷிஃப்ட், மத்தியானம் ஷிஃப்ட், நைட். அதற்குன்னு வந்து எம்டி ஜெனரல் மெடிசன் படிச்சு, இன்டர்னல் மெடிசன் படித்து, ஐசியூக்குன்னு படித்த மருத்துவர்கள் இருந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் இருந்து எதிர்பாராத விதமாக ஒரு அறுவை சிகிச்சை செய்யும் பொழுதோ அது துவங்கும் பொழுதோ ஒரு சிக்கல் ஏற்பட்டு அந்த சிக்கல் ஏற்கனவே இது போன்ற நோயாளிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று எதிர்பார்த்து அதற்கு தகுந்தால் போல் எல்லாம் செய்து அதையும் தாண்டி நாம் ஏதான ஒரு பிரச்சனை வந்திருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் எந்த விதமான முன் தயாரிப்பும் இல்லாமல் இவ்வளவு பெரிய ஒரு பிஎம்ஐ என்கின்ற 55 வரைக்கும் இருக்கின்ற ஒரு நபர், 156 கிலோ இருக்கின்ற ஒரு நபருக்கு அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது அறுவை சிகிச்சை செய்வது வந்து அது மட்டுமல்லாமல் முக்கியமாக தேவைப்படுவது மயக்க மருந்தும் மயக்க மருந்து நிபுணரும் அவர் அதற்கு தேவையான உபகரணங்களும் கட்டமைப்பு வசதிகளும் ஐசியூ போன்ற விஷயங்களுடைய கட்டமைப்பு வசதிகள் தான். இதிலெல்லாம் போதாம இருந்து கொண்டு இதிலெல்லாம் போதாம இருக்கிறது என்று நன்றாக தெரிந்து அந்த மருத்துவமனைக்கு பேஷண்ட்டை ஷிஃப்ட் பண்ணி அறுவை சிகிச்சை செய்து நாம் துரதிருஷ்டவசமாகின்ற ஹேமச்சந்திரன் தோழர் அவரை இழந்து நிற்கின்றோம். ஸோ எல்லாமே நம்ம செஞ்சிட்டோம், எல்லாம் கரெக்டாக, இந்த பிரச்சனை வரும்னு நாங்கள் தெரிஞ்சு அதுக்கு தயாராக இருக்கோம், இந்த பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனை வந்தாலும் காப்பதற்கு ஐசியூ இருக்கு, ஐசியூல டீம் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு, இது எல்லாம் சரியாக இருந்திருந்தால் கூட நமக்கு ஓரளவு மனதுக்கு ஆறுதலாக இருக்கும். ஆனால் எதுவுமே இல்லாமல் எதுவுமே சரியாக இல்லை, போதுமான அளவு மருத்துவர்கள், நிபுணத்துவம் வாய்ந்த செவிலியர்கள், டெக்னீஷியன்ஸு, ஐசியூ டாக்டர்ஸ் எல்லாம் இல்லை என்று தெரிந்தும் இந்த கேஸை வந்து இந்த பேஷண்ட் வந்து இங்கே கூட்டு வந்து அறுவை சிகிச்சை செய்து நாம் அவரை இழந்திருக்கின்றோம். இது வந்து மிகுந்த வேதனை அளிக்கின்றது. ஆக இது போன்ற அந்த மனசு வரக்கூடாது. நாம என் உயிர், என்னுடைய பேஷண்டாக இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும் ஒரு நோயாளி என்று வந்துவிட்டால் அவருக்கு என்னென்ன தேவைப்படுகின்றோ எல்லா விதமான விஷயங்களும் எல்லா விதமான அடிப்படை கட்டமைப்பு வசதிகளும் நிபுணத்துவமும் இருக்கிற இடத்துல அறுவை சிகிச்சையும் வேறு சிகிச்சை செய்வதுதான் சரியா இருக்கும். அதுதான் வந்து ஒரு மருத்துவராக ஒரு நியாயமான ஒரு அடிப்படை பேசிக் எத்திக்ஸாக நம்ம வந்து பார்க்கின்றோம். ஸோ அந்த வகையில் மருத்துவர் மீது தவறிழைத்த மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த போதிய வசதிகளை பெற்று அதை வந்து மருத்துவ நிபுணர் குழுவிட காண்பித்து எல்லாமே நாங்கள் சரியாக செய்திருக்கோம் என்று கூறிவிட்டு அதற்கு பிறகு அந்த லைசன்ஸை மீண்டும் பெற்று அந்த மருத்துவமனையை நடத்தலாம் என்று அரசாங்கம் அனுமதி வழங்கிய பிறகுதான் அந்த மருத்துவமனையை திறக்க வேண்டும். அதுவரையும் அந்த மருத்துவமனையை திறந்து நோயாளிகளை தொடர்ந்து பார்த்து சிகிச்சை செய்வது என்பது நோயாளிகளுக்கு பாதுகாப்பாக இருக்காது. எங்களுடைய தோழர் ஹேமச்சந்திரன் நாங்கள் இறந்து விட்டோம். ஆனால் இதுக்கு மேலே வந்து வேற யாரும் இழக்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் போதிய வசதிகளுடன் அதை வந்து அதுக்கான ஒரு செட் ரூல்ஸ் இருக்கு, ஃபிக்ஸட் ரெக்கமெண்டேஷன்ஸ் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் எல்லா கட்டமைப்பையும் சரி செய்து விட்டு அரசாங்கத்தை அணுகி மீண்டும் அனுமதி பெற்று அந்த மருத்துவமனை திறக்க வேண்டும். அதுவரையில் அந்த மருத்துவமனை திறக்கக்கூடாது என்ற வேண்டுகோளை வைக்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக காவல்துறை இன்னும் FIR கூட ஃபைல் பண்ணவில்லை. ஸோ இதையெல்லாம் செய்ய வேண்டும். ஒரு பிரச்சனை பண்ணணும், கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களாம் பிரச்சனை பண்ணுவாங்க, அந்த அடிப்படையில் இங்கு வரவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சி என்பது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது நியாயத்திற்காக நிற்கும். ஸோ இந்த விஷயத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை, போதாமைகளை சரி செய்து மீண்டும் இன்னொருவர் பாதிக்கப்படக்கூடாது என்ற அடிப்படையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. வந்திருக்கின்ற தோழமை அனைவருக்கும் நன்றி. அரசாங்கம் இதற்கு, தமிழக அரசாங்கம் மீண்டும் அவங்க அந்த மருத்துவமனையை திறந்திருப்பதை மீண்டும் மூடுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த மருத்துவமனை சேர்ந்தவர்களுக்கே ஒரு மனசாட்சி வேண்டும். நம்ம வந்து 100 ரூபாய் நான் ஃபீஸ் வாங்குறேன், அதனால என்னை திறங்க வேண்டும் என்று சொல்வது கூடாது. அது ஏற்புடையது அல்ல. மாறாக அனைத்து வசதியையும் நான் சரி செய்து விட்டேன், போதுமான வசதிகள் இருக்கின்றன என்று நிரூபணம் செய்துவிட்டு அதன் அடிப்படையில் இந்த மருத்துவமனையை திறப்பதற்கான அனுமதியை கேட்டு பெற்று அதை திறக்க வேண்டும். அதுவரையில் அது மூடியிருப்பதுதான் சரியாக இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.